விருச்சிக ராசிக்காரவங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டீங்க. இதனால தான் விருச்சிக ராசிக்காரவங்க நிறைய துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்குது. சொந்தக்காரவங்க உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க நிறைய விஷயத்த. கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு உங்கள் சொந்தக்காரவங்க நண்பர்கள்னு வந்துடுவாங்க. அந்த தேவை தனக்குன்னு முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. மீண்டும் உதவி வேணும்னா வந்து நிற்பாங்க. நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு செய்வீங்க. விருச்சிக ராசிக்காரவங்க வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது கெட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்து இருக்கும். சொந்த பந்தங்களை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் இருக்கேன்னு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு அப்புறம் வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் நிறைய நபர்கள் வந்து இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு தன் வேலையை மட்டும் என்றைக்குமே குறியாக இருக்கிறவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வாழ்க்கையில், நான் யாருக்குமே கெடுதலோ துன்பமோ கொடுத்தது இல்லை, நான் மட்டும் ஏன் இந்த நிலைமையில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. விருச்சிக ராசிக்காரவங்க பிரச்சனை அப்படிங்கிறது அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் நிலைமையில் இருந் மாறும். நீங்கள் என்ன தான் பிரச்சனையில் சூழ்நிலையில் ஒதுங்கி இருந்தாலும் உங்களை தேடி பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். அதாவது இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட செவ்வாய் பெயர் பெயர்ச்சி, அதே மாதிரி ஜூலை பதினெட்டாம் தேதியும் கிரக சேர்க்கை ஒன்றாக நடந்திருக்கு. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இந்த ஐந்து கிரகங்களும் இது ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். மே பதினாலாம் தேதி ஸ்டாரான உங்களுக்கு ஜூலை மாதத்தில் இருந்து முழுமையாக ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நல்ல ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய, இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயங்கள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி நடக்கக்கூடியதை பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரவங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் விருச்சிக ராசிக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்தையுமே ஏற்றுப்பாங்க. இனிமேல் வந்து உங்களுடைய முழுவதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்கும். இது வரைக்கும் பத்தாயிரம் பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிருப்பீங்க. படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்புக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அந்த ஜாப் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கோர்ட் கேஸுன்னு ரொம்ப நாட்களாக இழுத்துட்டு இருந்தது, வாய்தா மேலே வாய்தா போட்டுட்டு இருந்தது, தள்ளுபடியே ஆகாமல் போனது. இதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமான விரைவில் தீர்ப்பு வரும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இது நாள் வரைக்கும் பல வழிகளில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவினால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடம் நீங்கும். மறைமுக தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இதர் வாழ்க்கையிலையும் சரி தொல்லை கொடுத்து இருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த நாட்களில் உழைச்சிட்டு இருந்தீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்கள் வேலை செய்த இடங்களில் கிடச்சிருக்காது. அவங்களுக்கு நிறைய சலுகையெல்லாம் மற்றவங்களுக்கு கிடச்சிருக்கும், உங்களுக்கு கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது அத்தனையும் வந்து கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வும் கிடைக்கும். நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் வந்து முழுவதுமாகவே பிரச்சனைகள் விலகும். புதிய நண்பர்கள் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரவேண்டிய விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதியில் லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்கு திருமணம் அப்படிங்கிறது நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக இதில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் திருமணம் அடைஞ்சிருவாங்க. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன் வயது முப்பது முப்பத்தைந்து முப்பத்தேழு வரைக்குமே நிறைய பேர்த்துக்கு அமைஞ்சிருக்காது. அப்படி ஏதாவது அமைஞ்சதுன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை சந்திச்சிட்டிங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு அமைய வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணால் ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிருவாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாம் திருமணத்தை பண்ணாமல் இருக்கீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சிங்கிள் பேரண்ட்டாக சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். குழந்தைய குழந்தை வந்து பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், போகாத கோவில் இல்லை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து முடிகிறதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாக போகுது. பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இணைந்து வாழ்வீங்க. அந்த காலகட்டம் அதிகமான தோல்வி சந்தித்து சந்தித்தது பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வரக்கூடிய நாட்களில் எடுத்த காரியங்கள் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. க அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. அந்த முயற்சிகள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் அனைத்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே தீரப்போகுது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் போய் நிறைய கடனில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா மூணு லட்சம் அஞ்சு லட்சம் இருக்குங்க, பத்து லட்சம் இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு கடன் கண்டிப்பாக இருக்கும். இல்லாமல் இருப்பாங்களா?
என்னங்க வட்டியே வட்டி மேலே வட்டி கட்டிகிட்டே இருக்கேன் அப்படின்னு நிறைய நபர்கள் புலம்புவீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு ரூபா கடன் இல்லாமல் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் பொருளாதாரத்தில் ஏற்பட போகுதுங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொந்தமும் நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு வந்து துரோகிகளாக எதிரிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. குறிப்பாக உங்களுக்கு சொந்த உறவுகள்னால உங்களுக்கு நிறைய ஆபத்துக்களும் சிக்கல்களும் வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசியில் வந்து யாரையுமே நம்பாதீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்துடலாம். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. உங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதையுமே மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க.